வணக்கம் ஐயா. வந்து நான் வந்து தமிழ் சிறகுகள் யூடியூப் சேனல்லேருந்து பேசுகிறேங்க ஐயா.
எங்கேருந்து?
தமிழ் சிறகுகள் யூடியூப் சேனல்லேருந்து பேசுகிறேன் ஐயா.
ஆ ஆமாம் ஆமாம்.
வரதன் தானே? ஆமாம் ஆமாம். எப்படியா அந்த அருந்ததியர் வந்து அந்த குயிலி இருக்குல்ல ஐயா, குயிலி வந்து பார்த்தீங்கன்னா அருந்ததியர்னு நீங்கள் பதிவு பண்ணியிருந்தீங்க.
ம் ம்.
ம் அது அதை வந்து எப்படின்னா எப்படி நீங்கள் பதிவு பண்ணீங்க?
இல்லை இல்லை தம்பி, இது ஒரு பிரச்சனையாகவே எல்லாரும் காலையிலேருந்து ஃபோன் பண்ணி நான் என்ன சொன்னேன், அவங்க காலையில் அங்கே வந்து மாலை போடுறாங்களே, காலையில் வெள்ளனா எட்டு மணிக்கெல்லாம் அங்கே மாலை போடுறாங்க.
அது என் ம் ம் சரிங்க சரிங்க சரிங்க.
போடும்போது கலெக்டர் தான் வந்து அவங்களோட உறவுக்காரங்கன்னு சொல்லி மாலை மொதல் மாலையாக வைக்கிறாங்க. அதை பார்த்து தான் நான் பண்ணுறேன்.
அமத்தவா.
ஹலோ சொல்லுங்கள் தம்பி.
ம் ம்.
அதை பார்த்து தான் நான் செய்கிறேன். நானும் வந்து பறையர் தான்.
சரிங்க சரிங்க.
நானும் நம்ம பொண்ணு வந்து ஒரு வீரமங்கையாக இருந்தால் எனக்கு உங்களை விட எனக்கு ஆனந்தம் தான்.
ம் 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 ம்.
ஆனால் அந்த மாதிரி இருந்தால் ஆதாரம் கொடுங்க.
ஐயா இல்லை இல்லை, அது ரைட்டு தான்.
இல்லை இல்லை நான் சொல்கிறேன் கேட்டுட்டு பேசுங்க.
ஆ சரிங்க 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 சரிங்க
நீங்கள் ஃபோன் பண்ணீங்க, நான் விளக்கத்தை சொன்னால் தானே உங்களுக்கு புரியும்.
சரிங்க சரிங்க சரி.
ஆதாரங்கள் அது நம்மளுக்கு வகையறா நம்ம வகையறா இருந்து கொண்டு வாங்க. ஹைகோர்ட்டில் கூட போட்டு என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் வழக்கறிஞராக இருக்காங்க, போட்டு நம்ம பொண்ணு அவங்க தவறாக பண்ணுறாங்க, நீங்கள் ஸ்டே பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம கொடுப்போம்.
ம் ம்.
அது இல்லாமல் நம்ம வந்து நம்ம நம்ம பொண்ணு நம்ம பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் அதுக்கு ஆதாரம் வேணும்ல. அரசாங்கமே அவங்கள தான் கூட்டிகிட்டு போகுது, நம்ம பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகிறாங்களா?
ஐயா ரைட்டுங்கய்யா ரைட்டுங்கய்யா. இப்போ எப்படின்னா அவங்கள தான் கூட்டி போகுது.
ஆ
இப்போ அவங்களுக்கு என்ன ஆதாரம் இருக்குது?
ம்
இப்போ எப்படின்னா இரு எத்தனையோ இயக்கங்கள் இருக்குது
அது நம்ம தானே கேட்கணும். அப்போ நீங்கள் தானே கேட்கணும். இந்த மாதிரி ஏன்ட்ட கேட்குற மாதிரி கலெக்டர்கிட்ட கேட்கணும்ல.
ஐயா. அதை நம்ம கேட்கறதுக்கான வ வலியுறுத்தலை நம்ம பண்ணுவோம்யா. இப்போ எப்படின்னா சில அது அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ அதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க. அதை நீங்கள் அடுத்து பண்ணுங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அடுத்த நிமிஷமே நான் போஸ்ட் போடுறேன்.
இல்லை இல்லை, போஸ்ட்டு போடுறது பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் போஸ்ட் என்ன மூதாந்தரத்தில் நீங்கள் போட்டீங்கன்னா நான் கேட்குறேன்.
ஆ ஆ
இப்போ ஒரு போஸ்ட்டை வந்து அதிகாரப்பூர்வமாக ஒரு கட்சியில் நீங்கள் இருக்குன்றீங்க, ஒரு ஒரு பக்குவமான ஒரு நிலையில் நீங்கள் இருக்கீங்க.
ஆ ஆமாம் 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 சொல்லுங்க.
நீங்கள் தான் வந்து நாலு பேருக்கு வந்து சொல்லக்கூடிய நிலமையில இருக்கீங்க.
இல்லை இல்லை தம்பி, நான் என்ன சொல்கிறேன் தம்பி, ஆ ஆ சொல்லுங்கள்.
ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் அப்புறம் நீங்கள் பேசுங்க.
ஆ
நீங்கள் தான் சொல்லக்கூடிய நிலமையில இருக்கிறீங்க.
ம்
நம்ம சமூகத்தை வளர்க்கணும், வளர்த்தெடுத்து போகிற சூழ்நிலையில இருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்
ஏன்னா ஒரு பக்குவ நிலையான ஒரு நிலையில நீங்கள் நிற்கிறீங்க. நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு போஸ்ட் வந்து இந்த அருந்ததியர் நீங்கள் பதிவு பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை அப்படியே நிலைப்பாடை மாற்ற முடியுமா?
ஏன் மாற்றலாம்ல? இப்போ இன்னொரு எதுக்கு நம்ம தவறாக போட்டாச்சுன்னு சொல்லிட்டு போட வேண்டியதானே?
இல்லைங்கய்யா, நான் என்ன சொல்கிறேன், இங்கேயே உங்களுக்கு இந்த சில விஷயங்கள் தெரியாது நினைக்கிறேன். நம்ம உறவுகள் இங்கே வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் இப்போதான் வந்து பார்த்தோன்னா கவனத்திற்கு கொண்டு போயிருக்கோம்.
ஆ ஆ
இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடியே இங்கே வந்து இளைஞர்களாக போராடப்பட்டிருக்கு.
ம் ம்
இளைஞர்களாக இளைஞர்களாக சேர்ந்து இதை வந்து செயல்படுத்துகிறோம். இன்னைக்கு தான் வந்து இப்போ கட்சி ரீதியாக பேசக்கூடிய அளவுக்கு இருக்குது. இயக்கங்கள் பேசுது.
ம் ம்
இங்கே எங்களுடைய உழைப்பு என்னென்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது.
ம் ம்
நாங்கள் நாலு வருஷமாக வந்து பார்த்தோன்னா நாலு அஞ்சு வருஷமாக நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம்.
ம்
இதுக்கான தரவுகள் வந்து அவங்ககிட்டையும் இல்லை. நாங்கள் ஆர்டிஐ போட்டதில் வந்து அரசுக்கிட்டே ஆவணம் இல்லை.
ம்
புரியுங்களா? அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்கன்ற ஒரு மூ மூதாந்திரத்தில் அவங்க போட்டு கொடுத்துருக்காங்க, இதை நாங்கள் பரிசீலனை பண்ணுறோன்னு தான் சொல்கிறாங்க. தபால் துறையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அச்சு வெளியிட்டிருக்காங்க.
ஆமாம்.
அப்போ அதை அவங்ககிட்ட கேட்கும் போல, தம்பி நீங்கள் இருபதாயிரம் கொடுத்தா உங்கள் பேரை நாங்கள் போடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கோன்றாங்க. அவங்களே வந்து எந்த ஆவணம் கொடுக்கல தம்பி, நாங்களாக தான் வந்து அஞ்சல் தலை வெளியிட்டோம் அப்படின்றாங்க. இப்படி இருக்கிற சூழலில் நீங்கள் ஒரு சர்ச்சையான ஒரு போஸ்ட்டை பதிவு பண்ணுறதுனால இது வந்து முரண்களை ஏற்படுதோ அப்படின்னு நான் கேட்குறேன். ஏன்னா எல்லா இயக்க தலைவர்களும் எப்படின்னா ஒரு பதிவை போடுறதுக்கு, இப்போ திருச்சி சிவா ஒருத்தர் பதிவு கொடுக்குறாருன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைச்சராக இருக்காரு, எம்பியா இருக்காரு, அவர் சரியான ஒரு பதிவை தான் கொடுக்கணும் அவர். புரியுங்களா? அப்படி வந்து நான் வந்து வாய் வாக்குல நான் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது.
சரி சரி சரி.
இப்போ நீங்கள் இயக்கத்தில் இருக்கீங்க, இயக்கத்தில் போட்டிருக்கீங்க, இதை வந்து நீங்கள் என்ன சொல்லிருக்கீங்க, ஒரு பொது நிலையாக நிற்கிற ஆளாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க, இது பறையர் சமூகமா அருந்ததி சமூகமா தெரியல, நீங்கள் வந்து அரசுக்கு ஒரு கோரிக்கை விட்டுருக்கணும். இந்த மாதிரி அரசு வந்து செய்யறதுக்கு ஆள் இல்லை, இதை வந்து நீங்கள் வந்து பரிசீலனை பண்ணி இந்த சமூகத்துக்கு இருக்கிற பிரச்சனையை தீர்த்து கொடுங்க அப்படின்னு நீங்கள் வந்து இப்போ பண்ணியிருந்தீங்கன்னா அது நீங்கள் நடுநிலைவாதியாக பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஆனால் நீங்கள் வந்து இந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதை போட்டுக்கிட்டு அருந்ததியர் அப்படின்னு நீங்கள் பதிவு பண்ணுறது அது நல்லதுக்கு இல்லையா? அது எப்படின்னா நம்ம ஆளுகளுக்குள்ளே உங்களுக்கு முரணை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
மற்ற பத்து பேரோட இருக்க ஒரு மாதிரி ப அவர் கண்டுக்கிறாம போயிட்டா கூட பரவாயில்ல, அதை கடந்து நீங்கள் போயிட்டா கூட பரவாயில்ல. இதை நீங்கள் மெனக்கெட்டு பண்ணுறதுனால எதுவும் உங்கள் இயக்கத்துக்கு எதுவும் பணம் எதுவும் கொடுக்குறாங்களா? அந்த மாதிரி சூழல் வருதுல்ல, அந்த மாதிரி இப்போ அண்ணனுக்கு எதுவும் தனியாக செய்கிறாங்களா, கையுண்டு வாங்கிட்டு எதுவும் பண்ணுறாரா அப்படின்ற ஒரு
தம்பி என் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து தான் ஓட்டு வீடு தான். அப்படி பணம் வாங்கினா நான் எப்பயோ இப்போ என்ன நான் வந்து பதினெட்டு வயசுலேருந்து மக்களுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
ஆமாம், அதான் அதை தான் சொல்றேன் ஐயா. நீங்கள் ஐயா ஒரு நிமிஷம் ஐயா, நீங்கள் வந்து போராளி ஐயா, நான் சொல்றேன் போராளி நீங்கள் பண்ணுறது ஓகே. ஆனால் இந்த எந்த ஒரு மூவாந்திரம் இல்லாமல் நீங்கள் இந்த விஷயத்தை பண்ணுறீங்களே, இது வந்து உங்கள் போராளி தன்மையை வந்து
இருந்தால் நீங்கள் கொடுங்க, நான் சொல்கிறேன், நான்
அதான் எப்படின்னா அந்த மூவாந்திரம் இல்லாமல் நீங்கள் பதிவு பண்ணுறீங்க. இப்போ ஏன் பதிவு பண்ணியிருந்தேன் நான் கேட்குறேன். இப்போ நான் கொடுக்குறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன், தர்றேன். நான் பதிவு பண்ணுறதுக்கும் நான் கொடுக்குறதுக்கும் நான் தயாராக இருக்கிறேன். ஆனால்
கொடுங்க, அடுத்த நிமிஷமே நான் ஒரு பேட்டி கொடுக்குறேன் கூப்பிட்டு வச்சு.
ம் அப்ப இது இது வந்து செஞ்சது தவறு இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்களா?
இது அரசாங்கம்
அதை எப்படி ஏத்துக்கிறீங்க?
இல்லை இல்லை, நான் தெரியாம தான் போட்டேன்னு சொல்றேன் நான்.
ம் ம் இது நான் என்ன சொல்றேன், இந்த மெத்தன போக்கு நான் சொல்ல வரேன்.
எனக்கு இது மாவட்டத்தில் இருக்கேன் தம்பி, நான் மதுரை மாவட்டத்தில் இருக்கேன்.
உண்மை உண்மை.
அந்த மாவட்டத்துக்கும் இந்த மாவட்டத்துக்கும் எனக்கு என்னன்னு தெரியாது
ஐயா. அப்பனா உங்க ஐயா ஐயா நான் மக்கள் தேச கட்சியில மக்கள் தேச கட்சியில ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மக்கள் தேச கட்சியில ஒன்றிய பொறுப்புல நான் இருக்கிறேன். ஐயாவை தெரியும், உங்க அண்ணன் அண்ணன்
தானே?
ஆமா ஆமா, அண்ணன்னு தெரியும், எல்லாரையும் தெரியும். நான் எதுக்காண்டி உங்கள்ட்ட பேசுறேன்னா, நீங்க ஒரு தலைமை பண்போட நீங்க இருக்கிற ஆளு, நீங்க ஒரு ச ஒரு சமூகத்தை முன்னெடுத்து போற ஆளு. ஆனா நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு பதிவை போடுறது வருத்தத்தக்கது. இது வந்து இளைஞர்களால வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து இதை வந்து வன்மையா கண்டிக்கிறோம் அப்படின்னு நாங்க சொல்றோம். ஏன்னா இது வந்து எந்த சமூகம்னே இது தெரியல அப்படின்னு நல்லாடிக்கிட்டு இருக்க டயத்துல
நம்ம அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோமே.
ம் அது எந்த சமூகமே தெரியல. நீங்க வந்து ஒரு குறுக்கனா ஒரு பதிவை போட மாட்டேன், நம்ம நம்ம அடிச்சுக்கிட்டு கிடக்குறோம். அது அது வந்து இது வந்து எப்படின்னா நீங்க ஒரு பதிவாக போடுங்க. நான் வந்து எப்படின்னா அவங்க சொன்ன மூவாந்திரத்துல பதிவு பண்ணிட்டேன். இது வந்து அரசு வந்து க கவனத்தில் கொண்டு இந்த யார் எந்த சமூகம்னு பார்த்து அதை பண்ணணும்னு ஒரு பதிவை போடுங்க. அந்த மாதிரி போடுங்க. நான் வந்து வரவேற்கிறேன்.
சரி.
சரிங்க, நீங்க பார்த்து அதை அதை பரிசீலனை பண்ணி அதை செய்யுங்க. கொஞ்சம் நீங்க அதுக்கான வேலையை பாருங்க. ஏன்னா முரண்கள் வேணாம். நம்ம சமூகத்துக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது நல்லதுக்கு இல்லை.